kovai நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று ஆனைக்கட்டி பகுதியில் உள்ள மலை கிராமங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் திமுகவினருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆனைக்கட்டி பனப்பள்ளி கிராமத்தில் உள்ள மக்களை சந்தித்த அமைச்சர் அங்குள்ள ஒரு பழங்குடியினர் வீட்டில் மதிய உணவு சாப்பிட்டார்.
இல்லை, என்னன்னு கேட்டுங்க.
என்ன
கேட்டு கேட்டு அவங்க
கொஞ்சம் போத்தாலும் ஆ
நீங்க கொஞ்சம் இப்படி வாங்க.
இன்னும் கொஞ்சம்.
பின்னர் அங்கிருந்த சிறுவர்களிடம் அமைச்சர் கலந்துரையாடினார். கல்வியின் அவசியத்தை மாணவர்களுக்கு எடுத்துரைத்த அமைச்சர் பள்ளியில் வழங்கப்படும் காலை உணவு திட்டம் குறித்து கேட்டறிந்தார்.
நீங்க எல்லாரும் நல்லா படிக்கணும். முதல்ல படிப்பு தான் எல்லாம், சரியா? அதனால இது கத்துக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம பெட்டரா, அதுக்கப்புறமா நல்ல உருப்படியான வாத்தியெல்லாம் நம்ம எடுத்து அதில் கத்துக்கலாம். ஆனா இதுல இருக்க ஆர்வத்தை படிப்புலையும் காட்டணும், சரியா? இல்ல சாப்பாடு அங்க காலைல சா- சா- உணவு இருக்கா? சாப்பாடு சாப்பிட்றீங்களா? ஸ்கூல்ல நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? ஆ, நீ யார்? நீங்க நேத்து என்ன இன்னைக்கு இன்னைக்கு கல்லூரி இல்லை, இன்னைக்கு பள்ளி இல்லை, நேத்து இருந்துச்சா? நேத்து நான் முன்னாடி இருந்துச்சா? சரி, ஆமா ஆமா, ஃப்ரைடே, குட் ஃப்ரைடேவா?
திமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் டாக்டர் ஆர் மகேந்திரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.